2024 துலாம் ராசி நேயர்களுக்கான ஜனவரி மாத பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தின் 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள், சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், விசாகம் நட்சத்திரத்தின் 1, 2, 3 ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் துலாம் ராசி நேயர்கள். ஒருவரை பார்த்த மாத்திரத்திலேயே அவரை மதிப்பிடும் ஆற்றல் பெற்றவர்கள் நீங்கள். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் வீட்டில் புதனுடன் சேர்க்கை பெற்று உள்ளார். ராசிக்கு 3ஆம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை உள்ளது. ராசிக்கு 5ஆம் வீட்டில் சனியும், 6ஆம் வீட்டில் ராகுவும், 7ஆம் வீட்டில் குருவும், 12ஆம் வீட்டில் கேதுவும் என கிரகங்கள் அமைந்துள்ளன. ராசிக்கு 6ஆம் வீட்டில் ராகு இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. ராசிக்கு 7ஆம் வீட்டில் இருக்கும் குருவும் உங்களுக்கு நல்லதைத்தான் செய்ய போகிறார். இனி அவர்கள் தரும் பலன்களை பார்ப்போம். திருமணம் ஆகாத இளைஞர்கள் இளைஞர்களுக்கு திருமணம் நடைபெறும். கணவன் மனைவி ஒற்றுமையாக இருப்பார்கள். தொழில் செய்பவர்களுக்கு, அதுவும் கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு ஏற்றம் வரும். உங்களுடைய வீரமும் வீரியமும் அதிகரிக்கும் காலமாக இது இருக்கும். ஆனால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதில் மட்டும் சற்று தாமதம் ஏற்படும். பிள்ளைகள் இந்த காலத்தில் உங்களுக்கு எதிரான செயல்களில் ஈடுபடுவார்கள். அதனால் பிள்ளைகளுடன் ஒத்துப்போவது நல்லது. துலாம் ராசிக்கு யோககாரகன் சனி. அவர் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருப்பதால் பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. குலதெய்வத்தின் அருள் கிடைக்கும். மூத்த சகோதரத்துடன் உறவில் விரிசல் இருக்கும். உங்கள் பிள்ளைகள் மூலம் அபரிமிதமான லாபம் உங்களுக்கு கிடைக்கும். பணவரவு ஒரே சீரான முறையில் இருக்கும். பேசும் வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் லாட்டரி, ரேஸ், சூதாட்டம், பங்குச்சந்தை போன்றவற்றின் மூலம் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானத்தை பெறுவார்கள். வேலையில்லாத துளாராசிக்காரர்களுக்கு மாற்று மதத்தினர் மூலம் வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் உண்டு. இளைய சகோதரர்களுடன் உறவு நன்றாக இருக்கும். தூக்கம் வரவில்லை என்ற நிலை இருக்காது. படுத்தவுடன் தூக்கம் வரும். அதுபோல் அதுவும் ஆழ்ந்த உறக்கமாக இருக்கும்.